எத்தனை 15 பாட்டுங்களா ஐயா? 15 பாட்டுங்க. மகிழ்ச்சிங்க ஐயா. பூவரசி ஐயா வாங்க, நீங்கள் படி. இதில் ஒரு பாட்டு நல்லா இருந்தது, படிக்கணும் பாருங்க. குப்பை கழிவுகளை கூட்டி குவித்தலால் துப்புரவு பாட்டாளர் தொய்வின்றி அப்பால் புறப்படுத்தினாலுமே போக்கிடத்தை காணோம் புறச்சூழல் பொன்போல போற்று. நீங்கள் படிங்க, நீங்கள் படிங்க, நீங்கள் படிங்க.
அனைவருக்கும் வணக்கம். வெண்பா விருந்து. எல்லோரும் நல்லவரே என்றே நடைபோடு, பொல்லாங்கு கொள்ளா பொலிவுடனே, எல்லாம் தனக்கென எண்ணாத தாய் மனம் ஒன்றே மனக்கவலை தீர்க்கும் மருந்து. மருந்தோடு மாத்திரை என்றிங்கே வாழ்க்கை உருண்டோடல் ஆயிற்று என்று ஓர்க. கரும்பே அறம் சார்வாய் ஆன்ற பயன் சேர்ப்பாய் சுற்றுப்புறச்சூழல் பொன்போல போற்று. போற்றும்படி வாழ பொய்கை மலர் போல ஆற்றும் வினையெல்லாம் அன்பாக ஏற்று நீ அல்லி விரிந்தாற்போல் ஆவயன் மொண்டாற்போல் கல்வியே கண்ணெனக் கொள். கொள்கை கதிர் விரித்து கோட்டுப்பூ போல் சிரித்து அள்ளும் மகிழ்வெல்லாம் ஆர்ந்திடவே வள்ளுவம் சொல்வழியில் சென்றிடவும் சோர்வகற்றி வென்றிடவும் கல்வியே கண்ணெனக் கொள். கொள்வாய் எனது அன்பை கொண்டதனை உள்வாங்கி அள்ளி அணைத்திடவே ஆணையிடு. தெள்ளமுதே சொல்லரும்பிப் போதாய் சுடர் மொழிகள் பூத்தளவே கல்வியே கண்ணெனக் கொள். நன்றி, வணக்கம்.